சிறப்பு நிகழ்ச்சியில் இந்த வியாழன் பொழுதில் இனி தொடர்ந்து கொள்ள வருவது அகத்தியன் அவர்கள் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி. அவர் காணும் உலகங்களை நாம் காண எப்படி கூடும் என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக வார்த்தை வடிவங்களோடு விளங்க வைக்கிற சிறப்பு நிகழ்ச்சி அனுபவிக்கிறோம். இன்று விருந்தினர்கள் சகிதம் வந்திருக்கிறார். எல்லோரையும் வரவேற்கிறோம். உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். இந்த வாய்ப்பினை அளித்த LONDONTAMIL RADIO அவர்களுக்கு, nadamohan ஐயா அவர்களுக்கும் குழுவினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
வாங்க வாங்க, உற்சாகமாய் தாங்க தாங்க. நீங்க பார்த்த உலகத்தை நாங்கள் கேட்கிறோம்.
கண்டிப்பா ஐயா. ஸோ போன 4 பகுதியில வந்து இந்த இந்த உலக சுற்றும் இந்த சுற்றுலா தலத்தை பத்தி நான் முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்திருந்தேன். அதுல ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த தாய்லாந்தை பத்தி, தாய்லாந்தோட சுற்றுலா தலங்களை பத்தி நான் வந்து விரிவாக நான் சொல்லியிருந்தேன். பிறகு வந்து இந்த சுற்றுலா அழைச்சிட்டு போகும்போது எந்த மாதிரி விஷயங்களை நான் அனுபவபூர்வமா உணர்ந்தேன், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது, எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம முன்கூட்டியே தயார் செய்யறது நல்லதுங்கிற மாதிரி கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் வந்து நான் வந்து இந்த மலேசியா சிங்கப்பூரோட டூரை வந்து முதல் முதல் எப்படி ஆரம்பிச்சேன், பிறகு வந்து அதுல வந்து சில நடந்த சில சம்பவங்களை பத்தி பகிர்ந்து கொண்டு, அப்புறம் வந்து இப்ப வர தை மாசத்துல வந்து இந்த தைப்பூசத்துக்கு வந்து நான் வந்து மலேசியா சிங்கப்பூருக்கு மறுபடியும் இங்க லண்டன்லேருந்து முதல் முதலாக நான் வந்து அழைச்சிட்டு போறேன். அதுல வந்து இப்ப இணைஞ்சிருக்கிறவங்க சுமார் 34 பேர் இணைஞ்சிருக்காங்க நம்மளோட பயணத்துல. ஸோ அதுல இன்னைக்கு சிறப்பா இப்ப ஐயா ஷான் ராம் ஐயா அவர்கள், அவங்கள வந்து சக்தின்னு கூப்பிடுவாங்க. அவங்களோட ஐயா உங்களோட முழு பெயர் என்ன ஐயா? உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க ஐயா.
சண்முகலிங்கம் ராமலிங்கம்.
ஆமாய்யா. ஐயாவும் இணைஞ்சிருக்காங்க. அப்புறம் நம்மளோட பயணத்துல வசந்தா மகாதேவன். அம்மா உங்களை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம். திடீரென்று சாரி, நான் படம் போடையில திடீரென்று எனக்கு சொன்னது பெரிய ஷொக்கா இருக்கு. எனக்கும் இவரை அறிமுகம் இங்கு வந்துதான் இப்பதான் தெரியும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் மலேசியா போக இருக்கிறோம். ஏதோ ஆண்டவன் சித்தம் எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம், நன்றிகள்மா எங்களோட இணைஞ்சதுக்கு. அப்புறம் சாந்தி அக்கா, நீங்க இருக்கீங்களா? உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க அக்கா.
நான் சாந்தி ராஜா. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் கேரளா சவுத் இந்தியா ட்ரிப்க்கு புக் பண்ணியிருக்கிறோம் அகத்தியன் மூலியமா. ஸோ அதை ஆர்வமாக இருக்கிறேன் போய் பார்க்கறதுக்கே.
<laughs> நன்றிகள் அக்கா, நன்றிகள் அக்கா. இந்த நம்மளோட 92 FM மூலியமா இந்த லண்டன் தமிழ் ரேடியோல நீங்க இணைந்ததுக்கும் அனைவருக்கும் நன்றிகள். முதல்ல வந்து இந்த மலேசியா சிங்கப்பூர் ட்ரிப்பை நான் வந்து 2018 நான் வந்து ஆரம்பிச்சேன்.
நன்றி.
அதை பத்தி கொஞ்சோண்டு சில விடயங்களை நான் சொல்ல விருப்பப்படுறேன். அந்த 2018 வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டீம் வந்து நான் இந்த பேங்காக் ட்ரிப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே வந்து என்னை வந்து புக் பண்ணாங்க. ஒரு நண்பர்கள் குழு. அந்த அக்காங்க எல்லாரும் சேர்ந்து, தம்பி நீ வந்து எங்களை மலேசியா சிங்கப்பூர் அழைச்சிட்டு போக முடியுமா, உங்க கம்பெனி பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதோட வந்து எனக்கு வந்து அந்த ட்ரிப்பை எப்படி பண்றது ஏதுன்னு சொல்லிட்டு பெருசா எனக்கு அனுபவம் கிடையாது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க, 2017 என் கம்பெனி ஆரம்பிக்கும் போது வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாலேருந்து வந்து கிராண்ட் ராயல் டூர் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு டூர் கம்பெனி இருக்கு. நீங்க எல்லாரும் போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம், கிராண்ட் ராயல் டூர்னு சொல்லிட்டு. அந்த கிராண்ட் ராயல் டூர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து நம்பர் 1, 2, 3 டூர் கம்பெனில ஒரு கம்பெனி. நீங்க இன்னைக்கு பிஹைண்ட் வுட்ஸ் பெரிய பெரிய நீங்க இன்டர்வியூங்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்க பின்னால கிராண்ட் ராயல்னுங்கிற அந்த டூர் கம்பெனியோட விளம்பரங்களை நீங்க பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய கம்பெனி. அவங்க வந்து இன்னைக்கு ஏறத்தாழ 90 நாடுகள், இன்னைக்கு உலகத்துல இருக்கிற 90 நாடுகளுக்கு டூர் அழைச்சிட்டு போற மிகப்பெரிய கம்பெனி. அந்த கம்பெனிலேருந்து ஒரு வாட்டி பர்மாயை சுத்தி பார்க்கறதுக்குன்னு ஒரு டீமை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அதோட அந்த டூர் லீடர் பேர் வந்து கார்த்திக்னு சொல்லிட்டு என்னுடைய ரொம்ப நல்ல நண்பர். அந்த நண்பர் வந்து என்னன்னாக்க, அகத்தியன் இப்படிதான் நான் வந்து அவரும் எனக்கும் ஃபேஸ்புக்கில் பழக்கம். பிறகு இப்படிதான் நான் பர்மா வரேன், உங்களை சந்திக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதோட நான் போய் அவங்கள வந்து ஹோட்டலில் போய் சந்திச்சு, இங்கே பர்மால வந்து முக்கியமான கோயில்கள் ஏதாவது நான் கூட்டிட்டு போக விருப்பப்படுறேன்னு சொன்னாங்க. அதோட நான் அவரை அழைச்சிட்டு போயிருந்தேன். அப்போ எல்லாரையும் பார்த்து அங்கே உள்ளவங்களாம் மரியாதை செலுத்தி வரவங்களுக்கு புறாத்தையும் பொன்னாடெல்லாம் போத்தி மரியாதை செலுத்தோன்னா அவரும் எனக்கும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய நட்பு ஏற்பட்டுருச்சு. அதோட வந்து இப்ப இந்த டீம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, எப்படி மலேசியா சிங்கப்பூர் கூட்டிட்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நண்பர்கிட்ட தான் நான் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அண்ணா எனக்கு இதை கொஞ்சோண்டு நீங்க வந்து ஒழுங்குபடுத்தி கொடுக்க முடியுமானோடனே, பரவாயில்லப்பா நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த நண்பர் மூலியமா தான் வந்து முதல் முதல் இந்த மலேசியா சிங்கப்பூருக்கு வந்து இந்த டீமை நான் வந்து அழைச்சிட்டு போனேன். அப்படி அழைச்சிட்டு போகும்போது இந்த சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த விலைகளை இப்போ வந்து ஒரு டூரை வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியா நம்ம பண்றதுக்கு என்ன பண்ணணும்னாக்க அந்த போற இடங்கள்ல இருக்கிற இந்த டிக்கெட்டுங்க இருக்கும். ஏதாவது நம்ம வந்து இந்த ட்வின் டவர், இந்த கேஎல் டவர் மேலே ஏறினாலும் சரி அதுக்கு டிக்கெட் வாங்கணும். அதே மாதிரி சிங்கப்பூர்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னாலும் அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற இந்த சி அக்வாரியம், அப்புறம் வந்து இந்த மெரினா பே, அப்புறம் அந்த கார்டன் பை the பே, இந்த மாதிரி முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு போனோம்னாக்க அந்த அனுமதி சீட்டு, அந்த டிக்கெட்டை வந்து நம்ம வந்து புக் பண்ணணும். அதை வந்து நான் வந்து இந்த டூர் கம்பெனிகிட்ட கேட்கும்போது ரொம்ப விலை அதிகமாக இருந்துச்சு. அதனால என்னோட பேங்காக் ட்ரிப் பண்ணினேன் என் நண்பன்கிட்ட சொன்னேன். அவன் வந்து சொன்னா எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன், நீ கவலையப்படாத, நீ சிங்கப்பூர் போ, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னான் என் நண்பன். அதோட சரின்னு சொல்லிட்டு அங்கே அந்த டூர்ல வந்து மலேசியாவுக்கு முதல் நாள் போகிறோம். அங்கே முக்கியமான இடங்களை சுற்றி பார்க்குறோம். இரவு நேரத்தில் நம்ம டூர் அந்த குரூப்பை வந்து அந்த ட்வின் டவருக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அந்த ட்வின் டவருங்கிறது நான் போன நிகழ்ச்சியிலையும் நான் சொல்லியிருந்தேன். மலேசியாலே வந்து ரொம்ப காலமாக வந்து நம்பர் 1 பணக்காரங்கிற அந்த பட்டியலை தக்க வச்சுக்கிட்டு ஆனந்த கிருஷ்ணன், அவரும் ஒரு இலங்கை தமிழர் தான். அந்த ஆனந்த கிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து அந்த ட்வின் டவரையே கட்டுனது. அந்த ட்வின் டவரோட ஓனர் அவரோட இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மலேசியாலே நம்பர் 1 டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸ். எல்லா உலகத்துல எந்த சுற்றுலா பயணிகள் வந்தாலும் அந்த ட்வின் டவரை பார்க்காம, அதுல அந்த ஷாப்பிங் மாலை கீழே இருக்கிற அந்த ஷாப்பிங் மாலை பார்க்காம, அப்புறம் அது பக்கத்துல ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு பூந்தோட்டம் மாதிரி ஒரு கார்டன் இருக்கும். ஸோ அந்த கார்டன்ல லைட் ஷோலாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்காம போக மாட்டாங்க இந்த சுற்றுலா பயணிகள். ஸோ நம்ம எல்லாரும் அதெல்லாம் பார்த்தோம். பார்த்த பிறகு இந்த டூர்லயும் இது பூராமே நம்ம வந்து அதன் பிரகாரமே நம்ம வந்து இணைச்சிருக்கோம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புற்றுச்சையான ஒரு இடம், அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்க உலகத்துல சில நாடுகள் தான் என்ன பண்ணியிருக்காங்கனாக்க தன்னோட இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இப்ப வந்து இந்த லெஜிஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி உள்துறை ஆஃபீஸ், அப்புறம் இமிக்ரேஷன் ஆஃபீஸ், இந்த கவர்மெண்ட் செக்டர் சம்பந்தப்பட்ட எல்லா ஆஃபீஸையும் வந்து ஒரு இடத்துல வந்து தனியா பிரிச்சு இந்த இடத்துக்கு போனா எல்லா கவர்மெண்ட் வேலையும் செஞ்சுக்கிறலான்னு சொல்லிட்டு சில நாடுகள்ல தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பர்மாலையும் இருக்கு, தனியா கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு சிட்டி. அதே மாதிரிதான் மலேசியால வந்து இந்த புற்றுஜெயாங்கிறது வந்து தண்ணி நடுவுல வந்து ஒரு சின்ன ஒரு தீவு மாதிரி ஏற்படுத்தி அங்க வந்து இந்த கவர்மெண்டோட ஒஃபிஷியல் பில்டிங்ஸ் எல்லாத்தையும் அங்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போறது.
பிறகு அங்க வந்து இந்த கல்ச்சர் ஷோ.
அதுதான் கேபிட்டல். கோலாலம்பூர் கேபிட்டல். மலேசியா தான் கேபிட்டல். மலேசியாவோட கேபிட்டல் புத்ராஜெயா.
ஆமாமாமா. ஆமா, ஆமா. அதுக்கு அதான். அந்த கேபிட்டலான கோலாலம்பூர்ல இது வந்து கவர்ன்மென்ட் ஆஃபிஷியலுக்காக ஒரு இடத்த அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பிறகு முடிஞ்சோனே நான் வந்து அவங்கள வந்து இந்த கல்ச்சர் ஷோலாம் இருக்கும். ஸோ அந்த ஷோலாம் போய் பார்த்தீங்கன்னாக்க, ரொம்ப ஒரு ஆ ஒரு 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 இன்பமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க, மலேசியா, சிங்கப்பூருக்கு நம்ம போயிட்டாலே வந்து, அங்க வந்து வெறும் ஒரு 3 இனம், 4 இனம் தான் வந்து அதிக மெஜாரிட்டியா இருக்கிற இனங்கள். அந்த 3 இனத்த நீங்க பார்த்தீங்கன்னாக்க, மலேசியால பார்த்தீங்கன்னாக்க, மலாய்க்காரவங்க வந்து அதிகபட்ச மக்கள் தொகை இருக்காங்க. 2வது வந்து சீனர்கள் இருக்காங்க. 3வது வந்து இந்தியர்கள்ங்கிற அந்த கேட்டகோரியில பார்த்தீங்கன்னாக்க, ஸோ தமிழர்கள், மத்த தெலுங்கர்கள், அந்த மாரி மலையாளர்கள், ஸோ அந்த மாரி இந்தியன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாரி 3 மொழி பேசும் அந்த முக்கிய இனங்கள் இருக்கு. அப்ப அந்த கல்ச்சர் ஷோலாம் நம்ம போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த 3 இனம் சார்ந்த அந்த நடனங்கள், அந்த இசைகள வந்து நம்ம வந்து பார்த்து ரசிக்க முடியும் அங்க வந்து. ஸோ அந்த மாரி இடங்கள நான் அழைச்சிட்டு போறது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்க, முக்கியமா போனது இந்த தைப்பூசத்துக்கு தான் நான் அழைச்சிட்டு போனேன். அந்த தைப்பூசம் வந்து உங்களுக்கு தெரியும். அத வந்து பத்து கேவ்ன்னு சொல்லிட்டு அங்க ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பத்துமலை முருகன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பத்துமலை முருகனோட சிறப்ப நீங்க சொல்ல போனோம்னாக்க, நான் போன வாரம் சொன்ன மாரி தான், மலேசியாலே வந்து 2வது உலக சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடம் வந்து அந்த பத்துமலை முருகன் தான். ஈவன் இஸ்லாமியர்கள், சீனர்கள், ஜப்பானியர்கள், ஐரோப்பியர்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வருவாங்க. மேல அந்த மலை மேல போய் அந்த இயற்கையா இருக்கிற இந்த மலையில இருக்கிற இந்த கோயில வந்து ரசிப்பாங்க. அந்த பத்துமலை முருகனை பத்தி சொல்லணும்னாக்க நிறைய சொல்லிட்டே போகலாம். கீழே எனக்கு இப்ப புதுசா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னதான் ராமாயண குகைன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து கீழே ஒரு இயற்கையான குகையில வந்து அந்த சிலைகள் மூலியமா அந்த அந்த வண்ண வண்ண லைட்டு அந்த மூலியமா வந்து ரொம்ப அழகுபடுத்தி இருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்க விநாயகர் கோயில் இருக்கு, இந்த பக்கம் அம்மன் கோயில் இருக்கு, அந்த பக்கம் பெருமாள் கோயில் இருக்கு, அந்த பக்கம் அனுமர் கோயில்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொன்னையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமா இருக்கிறனால வந்து அதை வந்து வருடத்துக்கு வருடம் அவங்க வந்து நிறைய அப்கிரேட் பண்ணிக்கிட்டே வராங்க.
மலேசியா அரசாங்கம் வந்து அதை வந்து பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இந்த மாதிரி பத்துமலை முருகன் கூட்டிகிட்டு போவோம். பிறகு வந்து கேஎல் டவர் கூட்டிகிட்டு போவோம். இந்த மாதிரி மலேசியா ட்ரிப்பை வந்து சிறப்பாக அப்போ பண்ணி முடிச்சுட்டு அந்த மலேசியாலேருந்து வந்து சிங்கப்பூருக்கு அதே காரில் நம்ம வந்து அழைச்சிட்டு போவோம். ஐயா, நீங்கள் நான் நிறைய பேசிட்டேன். உங்களுக்கு நீங்கள் பாடல்கள் விளம்பரம் போடணும்னாக்க நீங்கள் போடலாம் ஐயா. பாடல் முடிஞ்சு நான் அடுத்த பகுதியை நான் பேசுகிறேன் ஐயா. nadamohan ஐயா இருக்கீங்களா? ஹலோ. சரி, நான் அப்ப தொடர்ந்து பேசுறேன். அப்படி முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் வந்து நான் அழைச்சிட்டு போவேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த தைப்பூசம் இந்த டூர்ல வந்து முக்கியமா அந்த தைப்பூசத்த பார்க்கணும். அங்க இருக்கிற முக்கியமான கோயில்கள நம்ம அழைச்சிட்டு போறதுக்கு முடிஞ்சுட்டு, அந்த தைப்பூசம் டூர் இல்லாம இந்த மாரி சும்மா நம்ம மலேசியா, சிங்கப்பூர் டூருன்னு நம்ம செய்தோம்னாக்க, அங்க வந்து கெந்திங் ஹைலேண்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இப்ப தைப்பூசத்துல ஒரு நாள் நம்ம செலவழிக்கிற நேரத்த வந்து நம்ம வந்து கெந்திங் ஹைலேண்டுக்கு இப்ப சராசரியான நேர நாட்கள்ல நம்ம அழைச்சிட்டு போவோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மலை பிரதேச இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப குளுமையா இருக்கும். அங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய இந்த காசினோன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இந்த சீனர்களோட இந்த இந்த சீட்டாடுறது, இந்த இந்த என்ன சொல்றது, அந்த காயின்ஸ் வச்சு விளையாடுற அந்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு இடம்.
The gambling place.
Gambling place. ஆமா.
Yes.
அந்த அந்த இடத்த வந்து எல்லா சுற்றுலா பயணிகளும் போவாங்க. ஏன்னாக்க வந்து பார்த்தீங்கன்னாக்க, மலேசியா வந்து ஒரு வெப்பமான நாடு தானே. மலேசியா, சிங்கப்பூர், பர்மா, இந்தியா, இந்த தமிழ்நாடு இந்த மாரி கீழ இருக்கிற நாடு பூராமே வந்து வெப்பமான நாடு இருக்கிறனால, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த குளுமையா, அந்த வெதர் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அங்க வந்து நெறைய இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு நெறைய இந்த கேம் சிட்டி மாரி நெறையா இருக்கும். அந்த ரோலர் கோஸ்டர் மாரி அந்த மாரி இதுங்க இருக்கும். ஸோ அந்த மாரி நெறைய அங்க அந்த இடத்துல இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து நம்ம நார்மலா போனா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். இந்த தைப்பூசம் வர டைம்ல வந்து நம்ம அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட நேரம் பத்தாதனால. பிறகு முக்கியமா நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னாக்க மலேசியால இருக்கிற அந்த லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க. அந்த லிட்டில் இந்தியாவ வந்து நம்ப அ பிரிக்ஃபீல்ட்னு சொல்லிட்டு.
Brick Lane. பிரிக்ஃபீல்ட், yeah.
Yeah, so அந்த பிரிக்ஃபீல்டுக்கு வந்து ஸோ அங்க வந்து இந்தியர்கள் வந்து அதிகம் இருந்து நிறைய கடைகள் இருக்கும். நிறைய ஷாப்பிங் பண்ணலாம். எனக்கு வந்து மலேசியால ஷாப்பிங் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விலையும் ரொம்ப மலிவா இருக்கும். நல்லா ஒரு என்ன சொல்றது? அங்க போனாலே ஒரு ஒரு இந்தியாவுக்கு போன மாரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். லைக் ரொம்ப சிறப்பா இருக்கும். சிங்கப்பூர்ல வந்து கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஸோ அதனால வந்து நான் வந்து என்னோட பயணிக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிருவேன் என்னன்னாக்க, நீங்க வந்து இங்கேயே உங்களோட ஷாப்பிங்க முடிச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா சிங்கப்பூர்ல வந்து விலை அதிகமா இருக்கும். இதே பொருள் தான் விலை அதிகமா இருக்கும். முடிஞ்சா இங்கேயே நீங்க பண்ணிக்கோங்கங்கிறத நான் சொல்லிருவேன் இந்த ஷாப்பிங் சம்மந்தப்பட்டது. பிறகு என்னோட பயணிக்கிறவங்கள்ட்ட நான் என்ன சொல்லுவேனாக்க, நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஏதாவது ஒரு சுவேனியர் பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பொருள வாங்கணும்னு ஆசைப்பட்டா, உடனே அந்த இடத்திலே வாங்கிருங்கன்னு நான் சஜஷன் பண்ணுவேன். ஏன்னாக்க அந்த பொருள நீங்க திரும்பி ஒருக்கா தேடணும்னாக்க அது கஷ்டமாயிரும். ஸோ அதனால ஏதாவது உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு, வாங்கணும்னு தோணுச்சுனாக்க, அடுத்து வாங்கலாங்கிற யோசனை உங்களுக்கு வேணாம். எப்ப பார்க்குறீங்களோ, பார்க்குற நேரத்திலேயே அந்த பொருள வேண்டிருங்கன்னு சொல்லிட்டு நான் சஜஷன் கொடுப்பேன் அவங்கள்ட்ட. பிறகு என்னோட பயணிக்கும்போது வந்து வெறும் சும்மா நம்ம கார்ல போய் நின்றுட்டு அந்த இடங்கள மட்டும் பார்க்குற மாரி இல்லாம, அந்த பயணத்திலேயே நிறைய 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 விஷயங்கள் நம்ம செய்வோம். அந்த கார்ல இருக்கிறம்போது பாட்டு பாட வைப்போம். சில பேரோட திறமைகள், சில பேருக்கு மிமிக்ரி பண்ண தெரியும், சில பேருக்கு கதை சொல்ல தெரியும். சில பேரோட வாழ்க்கையில சுவாரஸ்யமான நினைவுகள பத்தி அவங்க சொல்லணும்னு ஆசை இருக்கும். இந்த மாரி பல விஷயங்கள வந்து நம்ம இந்த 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 பயணத்துல வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு குடும்பமாக எல்லாரும் வந்து அவங்க வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்க, சில பேர் முறுக்கு எடுத்து வாங்க, சில பேர் வந்து வடை எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாரி ஒரு அந்த காலகட்டத்துல அந்த ஒரு ஒரு 30, 40 வருஷத்துக்கு முன்ன எப்படி மக்கள்லாம் வந்து, இந்தா என் வீட்டுல நான் இது எடுத்து வந்திருக்கேன், அது எடுத்து வந்திருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு கூடி சாப்பிடுற ஒரு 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 பண்பு, ஒரு பண்பாடு நம்மளோட சமூகத்துல இருந்திருந்துச்சு. ஸோ அந்த மாரி ஒரு விஷயத்த நான் திரும்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, எல்லார்ட்டையும் வந்து நான் வந்து இந்த டூர் போக முன்னயே, உங்க வீட்டுல உங்களுக்கு புடிச்ச ஏதாவது தின்பண்டங்கள, சாப்பாடுகள நீங்க எடுத்துட்டு வாங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லுவேன். இப்பயும் நம்ம போற இந்த ட்ரிப்ல இணையிற ஒவ்வொருத்தர்கிட்டயும் நான் வந்து கிட்ட சமயத்துல நான் ரெக்வெஸ்ட் பண்ணுவேன். வீட்லேருந்து ஏதாவது நீங்க ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு சின்ன அன்பளிப்பு, ஏதாவது ஒரு கிஃப்ட் நீங்க இது பண்றதுனாலும் நீங்க எடுத்துட்டு வரலாம் சொல்லிட்டு இந்த மாதிரி சஜஷன் அவங்க நீங்க செஞ்சே ஆகணும்னு கிடையாது, செஞ்சா நல்லதுங்கிற விஷயத்த நான் வந்து அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிருவேன். ஸோ அப்படி முடிஞ்சிட்டோன்னே நான் வந்து சிங்கப்பூர் அழைச்சிட்டு போயிடுவேன். அப்படி சிங்கப்பூர் அழைச்சிட்டு போயிட்டோன்னே சிங்கப்பூர்ல முக்கியமான தலங்கள் ஆன இடங்கள் வந்து முதல்ல போறது வந்து இந்த சிங்கப்பூரோட தேக்கான்னு சொல்லுவாங்க, லிட்டில் இந்தியா. அந்த தேக்கால தான் வந்து எப்படி மலேசியால ஒரு ஒரு வைப் கிடைச்சிச்சோ அதே மாதிரி வைப்பை வந்து நீங்க வந்து தேக்காலையும் ஃபீல் பண்ணலாம். அங்க எங்க சுத்தி பார்த்தாலும் வந்து நம்ம மக்களா இருப்பாங்க. ஒரு குட்டி இந்தியாவை நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த பாட்டு சத்தங்கள், அந்த மக்கள் வந்து சுறுசுறுப்பா, சிங்கப்பூர்னாலே வந்து அந்த பரபரப்பு சுறுசுறுப்போட மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கும். என்னோட ஒரு அனுபவத்தை சொல்லணும்னாக்க, ஒரு வேலை விஷயமா நான் காலையில ஒரு 6:15க்கான்னு தெரியல, நான் வந்து போக வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டியூப் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். அங்க வந்து எம்ஆர்டின்னு சொல்லுவாங்க சிங்கப்பூர்ல இருந்து. அந்த எம்ஆர்டிக்கு போகும்போது மக்கள்லாம் வந்து அவ்வளோ ஃபுல்லா இருந்தாங்க. அது நான் நினைக்கிறேன் ஒரு 5, 5:45 அந்த மாதிரி டைமு. மக்கள் அந்த ஸ்டேஷன்ல ஃபுல்லா இருக்காங்க. அதோட என் நண்பர்கிட்ட கேட்டேன், ஏன் மக்கள் இந்த டைம்ல காலவல்லன்னு இவ்வளோ ஃபுல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து மக்கள் வந்து சீக்கிரம் எந்திரிச்சு வேலை செய்யணுங்கிறதுக்காக காலை வல்லனே நீங்க பயணிச்சா வந்து இவ்வளோ இவ்வளோ மட்டும்தான் நீங்க வந்து ட்ரெயினுக்கு இந்த எம்ஆர்டிக்கு பே பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்களாம். ஸோ அப்போ மக்கள் வந்து அந்த டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். அரசாங்கம் வந்து என்னன்னாக்க மக்கள் வந்து சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது, அந்த வீடியோ இன்னைக்கு கூட என்கிட்ட என் ஃபோன்ல இருக்கு. நான் உங்களோட பார்க்கும்போது வாய்ப்பு இருந்துச்சுனாங்க நான் காட்டுறேன். மக்கள்லாம் அந்த அந்த கால வெள்ளனே அவ்வளோ சுறுசுறுப்பா போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதே நான் வந்து இந்த முதல் முதல் ட்ரிப்பை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் நண்பர் வந்து என்ன சொன்னாங்க, டிக்கெட் பூரா நான் பார்த்துக்கிறேன், நீ அங்கே மட்டும் போயிருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட காலை வெள்ளனே என்ன பண்றேன், வந்து அவனுக்கு ஃபோன் அடிக்கிறேன். அவனுக்கு தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், டிக்கெட் அனுப்பி வை, டிக்கெட் அனுப்பி வை, இப்போ நம்ம சந்தோஷாக்கு போக போகிறோம், அங்கே வந்து இந்த மெடாமி டூசோ, அப்புறம் இந்த நம்மளோட யூனிவர்சல் ஸ்டூடியோ, அப்புறம் இந்த சி அக்வாரியம், இந்த டிக்கெட்லாம் அனுப்பி வை அனுப்பி வைன்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த அனுப்புகிறேன், அந்த அனுப்புகிறேன், இந்த அனுப்புகிறேன், அந்த அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அனுப்பல அவன். அப்போ நான் வந்து காரோட போய்கிட்டு இருக்கேன். அதோட ஃபர்ஸ்ட் வந்து சைனா டவுன்ல வந்து காரை நிப்பாட்டுறாங்க. என் கையில டிக்கெட்டும் இல்லை. இந்த சைனா டவுன் முடிஞ்சோன்னே நான் சந்தோஷாக்கு போய் ஆகணும், என்னோட பயணிக்கிறவங்கள நான் அழைச்சிட்டு போய் ஆகணும். என் கையில டிக்கெட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதோட லைக் என்னடா பண்றதுன்னு அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனை பிடிக்கல, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். அவனால் அரேஞ்ச் பண்ண முடியாதனால அதை முன்கூட்டியும் என்கிட்ட சொல்லாம அவன் கடைசி நேரத்துல வந்து அப்படி பண்ணிட்டான். ஸோ அப்படி பண்ணிட்டோன்னே என்ன ஆயிடுச்சுனாக்க பிரச்சனை வந்து, நான் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில என்ன பண்றேன், மக்கள் எல்லாரையும் நீங்க வந்து இந்த டெம்பிள்ல நீங்க வந்து இந்த டெம்பிள்ல நீங்க வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுனேன்.
அது என்ன மாரியம்மன் கோயிலா?
ஆமா, ஆமா. அங்க China டவுன்ல ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு.
Chinatown Mariamman oldest temple.
Yeah, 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 yeah. So அந்த கோயிலுக்குள்ள இருங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், அந்த சைனா டவுனுக்குள்ள ஓடுறேன். ஓடிட்டு எப்படிதான் கண்டுபிடிச்சேன்னு தெரியல. அங்க ஒரு மிகப்பெரிய ஏஜென்ட்ட பார்த்துட்டேன். அந்த டிக்கெட் விக்கிற ஏஜென்ட், ஹோல்சேல் ஏஜென்ட்ட பார்த்துட்டேன். வெளியில ஆன்லைன்ல நான் பார்த்த விலைய விட பாதி விலையில அங்க அங்க கிடைச்சிச்சு எனக்கு. அதோட அந்த டிக்கெட் பூராத்தையும் நான் வாங்கிட்டு, ஒரே ஓட்டமா என்னோட கஸ்டமர் கிட்ட, பசஞ்சர்கள் கிட்ட நான் ஓடி, அவங்களோட நான் இது பண்ணி, அப்புறமால ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிட்டு போய் இந்த மாதிரிலாம் சால்வ் பண்ணுனேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவம். எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் வந்து லைக் <clears throat> சில விஷயங்கள வந்து தைரியமா முடிவெடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில கடவுள் நம்மள விட்டுருவாரு. ஆனா படிப்படியாக அதற்கான ஒரு தீர்வ கொடுப்பாங்க. அந்த பிரச்சனைகள் வரும்போது தான் நம்ம வந்து புது புது விஷயங்கள நம்ம கண்டுபிடிப்போங்கிற அந்த நம்பிக்கைய வந்து இந்த மாரி தருணங்கள் வந்து என் வாழ்க்கையில ஏற்படுத்துனுச்சு. ஸோ இப்ப அது முடிஞ்சுட்டு நான் அது எல்லாரையும் சாப்பாடு எல்லாத்தையும் குடுத்து, கடைசியா அவங்கள்ட்ட ரிவ்யூ கேட்பேன். என்னோட பயணிச்சது எப்படி இருந்துச்சு? எந்த மாரி விஷயங்கள் நான் அடுத்து ட்ரிப் பண்ணும்போது நான் வந்து மாத்திக்கிறணும்? எந்த மாரி விஷயங்கள சரி செய்யணுங்கிற சஜஷன்லாம் கேட்பேன். அவங்க வந்து அழகான ஒரு சின்ன குட்டி பேப்பர்ல அவங்களுக்கு புடிச்ச மாரி எழுதிலாம் குடுப்பாங்க. ஸோ இந்த மாரி ஒரு டூர் ஒவ்வொரு டூரையும் நான் முடிப்பேன்னு வைங்களேன். nadamohan ஐயா இருக்கீங்களா?
ஆமாம், உங்க முதல்ல பேச்சுல மெய் மறந்து இருந்துட்டேன்.
சரியா. சரி, அப்ப இந்த டூர பத்தி நான் பேசிட்டேன்.
அப்ப ஆனா இப்போ திருமதி சாந்தி அவங்க பேசுறாங்க, மற்ற எல்லாருமே சேர்ந்து பேசினா நல்லா இருக்குமே.
நீங்க ஒரு
அவங்களுடைய அனுபவங்கள், கேள்விகள், எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க, பேசினா நல்லா இருக்கும்.
<laughs>
சரி, ஒரு குட்டி பாடல். இந்த பாடல் ரொம்ப காலமாச்சு, உங்களுக்கு ரிலேட்டடா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பேசுவோம்.
ஆ.
ஆம்,
சரி.
பாடலை காணோமே, வருகிறதா? எல்லாரும் குவாலிட்டி சரியில்லை.
நீங்களே பாடிடுங்க.
அகத்தியனை பாட விடலாம், அவர் ரொம்ப நல்லா பாடுவார்.
ஆமா.
மலேசியா சிங்கப்பூர் ஜோய்ஃபுல் லைஃப் அப்படின்னு இது கேள்விப்பட்டீங்களா தெரியாது, கேட்டு மறந்த பாடல்ல ஒன்று தான் இது.
ம்.
போடலாம்னு சில வரிகள் கேட்கலாம்னு யோசிச்சேன், பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம். சரி, சிறப்பாக இருந்தது அகத்தியன் உங்களுடைய கருத்துக்கள். ஆனால் அதே போல் இப்போ உங்களுடைய பயணிக்கிறவங்க வந்து இன்னும் கேள்விகள் வச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அதை பற்றி பேசுகிற போது இன்னும் நல்லா இருக்குமேன்னு யோசித்தேன். பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இல்லை, மன்னிப்போடு அது சரி வருதில்லை. அப்போ நாங்கள் தனியாக இன்னும் ஒரு பாடல் கேட்டுட்டு அந்த நிகழ்ச்சியோடு உங்களோட தொடர்ந்து.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள். 2026 மார்ச் மாதம் 4ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொலியாகவும் நீங்கள் பார்க்கலாம். 1970 பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய 044742416845 6 அல்லது 07460865375. இணையதளத்தில் பதிவு செய்ய www.lexustravels.org. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
Smashing the airwaves with the best music. It's Nagrecha Radio 92 FM.
கொஞ்சம் சகியே.